மிகுந்த எழுச்சியோடு நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நடக்கக்கூடிய புரட்சி கவிஞர் விழா, தமிழர் கலை பண்பாட்டு புரட்சி விழா, அதே நேரத்தில் கூடுதலாக நமக்கு மகிழ்ச்சியை இந்த ஆண்டு தருகின்ற ஒரு சிறப்பு, இது நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு புரட்சி கவிஞருக்கு பிறந்த நாள் ஆண்டு. வேறு எந்த ஆண்டிலும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி உலக தமிழர்கள் மத்தியிலே ஏற்படுகின்ற பெரும் உவகை என்ன என்று சொன்னால், ஒரு சிறப்பு இந்த ஆண்டுக்கு தான் உண்டு. நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாம் கொண்டாடி வளர்ச்சி கலைஞர் போன்றவர்களெல்லாம் அதிலே கலந்து கொண்ட பிற்பாடு கூட இன்றைக்கும் புரட்சி கவிஞர் தேவைப்படுகிறார். தமிழ் பாதுகாப்பு அரணாக இன்றைக்கு ஒரு ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இங்கே இருக்கிற காரணத்தால் நம்முடைய கோரிக்கைகளை எந்த போராட்டம் இருந்தாலும் கேட்டதை விட ஒருபடி கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல முதலமைச்சர் திராவிட நாயகன் கிடைத்திருக்கிற காரணத்தாலே இந்த விழாவுக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்று சொன்னால் அவருக்கு நன்றி செலுத்துகின்ற விழா இந்த விழா. இது புரட்சி கவிஞர் கலை பண்பாட்டு புரட்சி விழா மட்டுமல்ல, நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு அவருடைய முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா நன்றி சொல்ல தமிழ் மாணவர்கள் முதலமைச்சருக்கு பாராட்டு. இது ஒரு சிறப்பு. அதை விட இன்னும் சிறப்பு, இன்றைக்கு மே இரண்டாம் நாள். இந்த மே இரண்டாம் நாள் தான் முதல் முதல் குடியரசு ஏடு வெளியே வந்த முதல் ஆண்டு நூறாண்டு ஆகிறது. இந்த நூறாண்டு ஆண்டு நிலையிலே அதனுடைய பிள்ளைகளெல்லாம் நாம் அமர்ந்திருக்கிறோம். அவரால் முதுகெலும்பு பெற்றவர்களெல்லாம் எத்தனை பேர் நம்மோடு இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, இருக்கிறவர்கள் முதுகெலும்போடு இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த விழாவிற்கு இன்னொரு சிறப்பு, நம்முடைய இதை தொடங்கி வைத்தவர் யாருன்னு சொன்னால் நம்முடைய ஒப்பற்ற ஊருணி ஒப்பற்ற ஊரணி, ஊரணி நீர் வந்த செல்வாம் பேரறிவாளன் திரு என்று சொன்னார். திரு என்பதற்கு அறிவு செல்வமும் கூட. அப்படிப்பட்ட வகையில நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள் ஒப்பற்ற ஒரு மா மேதை. அவர் ஆய்வு செய்து டாக்டர் வாங்கியவர், மிக முக்கியமானவர். அது மட்டுமல்ல, வறுமை என்ன என்பதை புரிந்து இன்றைக்கு வந்த வளமையை வறுமையை போக்குவதற்கு எத்தனை பேருக்கு விளம்பரம் இல்லாமல் உதவி செய்ய முடியுமோ அத்துணையும் செய்யக்கூடிய விளம்பரம் தெரியாத ஒரு ஒப்பற்ற ஒரு மாபெரும் தோழர். அவர் கட்சி பார்க்கவில்லை, ஏன் கொள்கை கூட பார்க்கவில்லை. பல நேரங்களில் மனித நேயத்தை தான் பார்க்கிறார். மாநில பற்று எப்படி மிக முக்கியம். எனவே புரட்சி கவிஞராக இருந்தாலும், தந்தை பெரியாராக இருந்தாலும், திராவிட இயக்கமாக இருந்தாலும், முதலமைச்சர் அவர்களாக இருந்தாலும் பல நேரங்களிலே அவர்களுக்கு ஒரே அளவுகோல் கட்சி அல்ல, அல்லது கொள்கையையும் தாண்டி மாநில பற்று. அந்த மாநில பற்று காரணமாக இன்றைக்கு வந்து இவ்வளவு நேரம் அமர்ந்திருக்கிறார். அதுவே பெரிய வியப்பு. பொதுவாக இவரை படம் பிடிப்பது ஈஸி வந்திருக்கிற நேரத்தில், ஆனால் இவரை பிடிப்பது எளிதார், அதுதான் மிக முக்கியம். அவரை தொலைபேசியிலே பிடிப்பது அவர் எழுதவில்லை. நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள், அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கே பெரிய கடினம். அதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் எந்த நேரமும் உழைப்பு உழைப்பு உழைப்பு. திராவிடர் இயக்கத்திற்கு அவர் கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு பெரிய வள்ளல் என்று சொல்லலாம், கொள்கையாளர் என்று சொல்லலாம், மிகுந்த அடக்கத்தோடு இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவரை எல்லாம் கொஞ்சம் ஆட்சி அசைத்து பார்த்தால் திராவிட இயக்கம் கொஞ்சம் அசைக்குமோ ஒடுக்குமோ என்று ஆதிக்க சக்திகள் தங்கள் கையிலே இருக்கிற திரிசூலங்களை எல்லாம் பார்க்கிறார்கள். எந்த சூலமும் இவருக்கு நடக்காது. இவர் சூலங்களை எல்லாம் தாண்டிதான் இந்த இயக்கத்தில வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு சிறப்பான ஒரு முறையை இங்கே நிகழ்த்தி இருக்கிறார். அவருக்கு பாராட்டு நன்றி. இன்னொரு வேண்டுகோளும் கூட, கம்பன் புகழ்வாடி கன்னி தமிழையெல்லாம் எனக்கு நிறைய செய்திருக்கிறீர்கள். கம்பனுக்கும் நமக்கு எங்களுக்கும் பெரியாருக்கும் ஒன்றும் பெரிய வெறுப்பு கிடையாது. வெறுப்பு அரசியல் அல்ல. அண்ணா கம்பரசன் எழுதினார் இருந்தால் கம்பன் மீது உள்ள வெறுப்பு அல்ல, மாறாக கம்பனுடைய ஆற்றல் சிறப்பானதாக இருக்கலாம். ஆனால் எழுதின பாட்டு பாருங்க, அது சுயமரியாதைக்கு கேடு. கரியவாளினும் கண்ணுதலாவினும் பெரிய அண்ணார் கோடி முக்கியமா மூன்று கடவுள்கள் கூட முக்கியமா இல்லை.
அது உண்மை சத்தியம் இருக்காது, முக்கியம் அல்ல. எனக்கு தெரியும், அவர் குரு பார்த்து அவர் அப்படியே ஒப்புப்பார். நாராயண சிந்திய ஒன்றவன் நடமாட நாராயண. அவர் என்றைக்கும் ஆழ்வாருக்கே கலைஞர்களாலே அழைக்கப்பட்டு அழைக்கப்படக்கூடியவர். ஆனால் மற்றவர்களுக்கு ஆழ்வார் அங்கே இவர்கள் எல்லோருடைய உள்ளத்தையும் ஆழ்வார். அதுதான் நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு அருமை சகோதரர் அவர் இந்த கடைத்தோடையே வந்தார். இந்த ஆண்டு இந்த விழாவில முரசொலியிலே ஒரு பக்கம் பொழுது வெளியிட்டார். இந்த எடுத்து நேற்று கூட போட்டிருக்கிறோம். அற்புதமான கவிதை. அது மட்டுமல்ல, எதை செய்தாலும் தெரிவோடு செய்ய வேண்டும் என்பது தடையாலும் அவருடைய உரை தயாரிக்கப்பட்ட உரை. அவர் நினைச்சா எவ்வளவு நேரம் வேணாலும் பேச ஆரம்பிச்சாருன்னா கவிதைகள் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் இங்க தெரியல போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு என்ன வேண்டுகோள் என்றால், இன்றைக்கு கம்பர் நிறைய செஞ்சிருக்கீங்க, உங்களுடன் நிறைய பேர் எல்லாம் வந்தீங்க. ஆனால் புரட்சி கவிஞர் தான் இப்போதும் தேவைப்படுகிறவர். எனவே புரட்சி கவிஞருக்கு ஒரு வாரம் தமிழ் உலக வாரம் என்று இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் முதல்வர் அறிவித்திருக்கிறார். அதை தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய முன்னெடுப்புகளை செய்தால் உலகம் முழுவதும் இந்த பணி மிகப்பெரியாக இருக்க வேண்டும். எனவே புரட்சி கவிஞருடைய உலக பேரவை தலைவராக நீங்கள் இருக்க தகுதி பெற்றவர்கள். எனவே ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக வர வேண்டும். கம்பன் மீது என்ன கோபம்? நான் தான் சொன்னேன், மிக முக்கியமா அவருடைய ஆட்சியை பற்றி சொல்லும் போது பெரியாருக்கு கம்பன் படிக்காம சொல்றாரு, அண்ணாவெல்லாம் படிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாது. பெரியார் எப்ப எங்களை மாதிரி இருக்கிறவர்கள் இவரை மாதிரி இருக்கிறவர்கள் எல்லாம் இளைஞர்களா குழந்தைகளா இருக்கிற காலத்துல பெரியார் கம்பன் ஆராய்ச்சி பண்ணிட்டார். எந்த இடத்துல உங்களுக்கு ஆய்வா இருக்கணும். உங்களுடைய தகவல் மற்றவர்களுக்கு தெரியாது. ஒருவேளை தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியம். எனக்கு முப்பத்தி முப்பது நிமிடம் ஆயிடுச்சு. இந்த ஒன்பது மணிக்கு கண்டிப்பாக முடியும். ஆக அதை இருக்க மாட்டோம். அதுக்குள்ள கருத்துக்களை சொல்லணும். பல சரக்குகள் எப்ப வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளலாம். அது தொடர்ந்து நான் தினம் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவேதான் அதுக்கு தகுந்தா போல ஒரு கருத்தை சொல்லணும்னா மிக முக்கியமா ஐயா சொல்றார், பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி பகுத்தறிவு மாற்றம் ஒரு கட்டுரை எழுதினார் ஐயா அவர்கள். அந்த கட்டுரையில என்ன சொல்றாங்கன்னா, நூற்றாண்டு விழாவை காட்டுகிற குடியரசு பகுத்தறிவு அதை சொல்றாரு, கடவுள் இல்லை கடவுள் உண்டு. இந்த புத்தகங்களை பாருங்க, இது விவாதத்துக்குரிய வரும்போது இது இப்ப நினைக்கிறாங்க. கம்பன் எழுதின காலத்திலேயே இருக்கு. கம்பனை பயன்படுத்தியிருக்கிறார். கம்பனை அந்த கம்பன் மாற்றியே இருக்கிற எழுதுற அதை படிக்காதவங்க எவ்வளவு செல்வார் அவர்கள் நடிகர்களாக படிக்காதவங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிற தமிழ் கவிஞர்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப விரும்பிட்டார். சீதையை வர்ணிக்கிறார். அவர் மாதிரி வர்ணிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது ஒத்துக்கிறார். அது அண்ணாவே அதை சொல்லியிருக்கிறார். அப்படி வர்ணிக்கும் போது சீதைக்கு அந்த அலங்கரித்து கொண்டு வர்றவங்க கைவத்து மாந்தர் மற்றவர்களெல்லாம் பேசும்போது அவளுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த பொண்ணை அவர் கூட்டிட்டு வந்தவங்க அவங்களுக்கு இடை இருக்கோ இல்லையோ, இதெல்லாம் புலவர்கள் அந்த காலத்துல பாடுற பாட்டு. அந்த இடை இருக்குன்ற சில பேர் இல்லைங்கிறான். அது எப்படின்னா, கடவுள் இருக்குன்னு சில பேர், கடவுள் இல்லைன்னு சில பேர் எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி சீதைக்கு மேல இந்த சண்டையை வந்து கம்பர் பாடிருக்காரு. அந்த பாட்டு பெரியார் கோட் பண்ணியிருக்காரு. அப்ப பெரியார் எவ்வளவு ஆய்வு செய்தவர் கம்பராமாயணத்தில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நூல் நுனிப்புல் மேயக்கூடியவர் அல்ல திராவிட அது திராவிட இயக்கத்தால் அண்ணாவானாலும் கலைஞரானாலும் அது அடியே வீரமணியாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நினைச்சு பாருங்க, கம்பராமாயணத்திலேயே நாத்திகம் ஒண்ணு போட்டிருக்கு. அந்த காலத்திலே கடவுள் இடையே சொன்னார். இடை இருக்கோ இல்லையோ சண்டை வர்றப்ப சீதைக்கு கடவுள் உண்டோ இல்லையோ ரெண்டு பேரும் விவாதம் பண்றாங்க பாருங்க. அப்ப கடவுளை எங்க கொண்டு போய் கம்பம் வச்சாங்கன்னா சீதையோட இடையே கொண்டு வந்து வச்சாங்க. இதை விட கொடுமை வேற ஒன்றும் இருக்க முடியாது. மிக முக்கியமா அப்படிப்பட்ட கம்பராமாயணம் என்று சொல்லி கடிதமாகவும் கடிதமாகவும் என்னங்க நம்முடைய உணர்வுகள் என்ன என்பதால் தான் அவர் வெளியே தவிர வேணும் இல்லை. ஆகவே நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். எனவே நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், உரிமையுடன் நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், அவர்கள் இந்த ஆண்டோ ஏன்னா ஒரு மாதம் இருக்கிறார் கூட அவர் நினைச்சாருன்னா ஒரு பெரிய விழா இருக்குது. நாடு கூட உலகம் முழுவதும் உலக புரட்சி கவிஞர் பாரதியார் பாரதிதாசனுடைய அந்த விழா, அதனுடைய மிகப்பெரிய புலவர் தலைவராக இன்று முதல் அறிவிக்கப்படுகிறார் நம்முடைய ஜெகத்ரட்சகன் அவர்கள். அவர் எதை இருந்தாலும் தன்மையோடு செய்வார். அவர் எடுக்கிற துறைய சுலபமா எடுக்க மாட்டார். ஆனா எடுத்தா அது உலகமே பெருமை இருக்கும். ஏன்னா இன்றைக்கு முதல்வர் உலகம் முழுவதும் தமிழ் வாரமாக கொண்டாடும் என்று தமிழ் காப்பாற்றுகின்ற பணியை அவருடைய அமைந்திருக்கிறார். ஆகவே அது வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். இதுதான் ஒரு சில நிமிடங்கள் ஓடிவிட்டன. அடுத்த செய்தி என்னவென்று சொன்னால், கவிஞர்கள் அது நிறைய நான் நினைச்சிருந்தா எங்க தோழர்கள் எப்பவுமே தலைமை என்ன நினைக்கிறதோ அதுதான் தோழர்கள் பேசுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க?
அதே மாதிரி கவிஞர் செயலாளர் அருள்மொழி பிரச்சார செயலராக இருக்கிற நம்முடைய அருள்மொழி அவர்கள் அவங்க சொன்ன கருத்து இதுக்கிடையில ரொம்ப இந்த விழாவுக்கு இன்னொரு தனி சிறப்பு தான். புரட்சி கவிஞர் வந்து அவருக்கு சமமா அவர் மாதிரி இல்லைன்னு ஐயா ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, இந்த புரட்சி கவிஞர் மாதிரி ஒரு பெரிய சிறந்த கவிஞர் அவர்தான் முதலும் கடைசியும் இல்லை. பெரியார் வந்து கடைசின்னு சொல்ல மாட்டாரு, பகுத்தறிவார். அப்படி இருந்தா என்ன அர்த்தம்னா, பொருள் என்னன்னா ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு கருத்தும் அவர் மாதிரி அழுத்தம் திருத்தமா சொல்றது. அவர் எல்லாருக்கும் புகழ்ந்த ஆசை, பதவி கூட இருக்கலாம், ஆனா புகழ் மனிதனுக்கு இயல்பா தோன்றது. ஆனா அந்த புகழை கூட புரட்சி கொஞ்சம் தூக்கி எறிஞ்சிட்டார். அதனால அவருக்கு வந்து தன்னை பாராட்டினாங்களா பெருமைப்பட்டாங்க. தான் கொள்கையை சொன்னார். எப்ப சுப்பிரமணிய துதியமுதை ஆரம்ப காலத்தை எழுதிய கவிஞர் கனக சுப்பிரமணியன் புரட்சி கவிஞர். இன்னொரு வேண்டுகோளும் கூட, இது அறிவார்ந்த வந்திருக்கிறவர்கள் சாதாரணமானவர்கள். இந்த நாங்க தேர்ந்தெடுத்ததே தியாகராய அரங்கத்துக்கு ஏன் தேர்ந்தெடுத்தோம்னா, வேற எந்த அரங்கத்திலும் இல்லாத தனி சிறப்பு தியாகராய அரங்கத்துக்கு ஒரு உண்டு. அது சில நேரங்கள்ல இடையூறு கூட என்னன்னா படிகள் இந்த வர்றவங்களுக்கு பூரா படி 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 படின்னு சொல்லி ஒவ்வொரு படியா ஏறி வரணும். வயதானவங்களுக்கெல்லாம் வரும்போது ரொம்ப கஷ்டம். எந்த மாதிரி இந்த பக்கம் வந்துக்கிறோம், அதெல்லாம் இருக்கு. இங்க ராஜாஜி வழி இருக்கு, அதனால இந்த வழியா வருவோம் ஒரு ஆள். ஆனா இங்க எல்லாம் படி வரும்போதே பக்கத்துல இருந்து சொல்லுவாங்க, பாத்துங்க படி, பாத்துங்க படிக்கிறோம். இந்த படிப்பை இங்கேயும் ஞாபகப்படுத்துறது தான் தியாகராயனுடைய அரங்கம் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அளவுல இந்த தியாகராய அரங்கத்துல இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற போது புரட்சி கவிஞருடைய அந்த அழுத்தம் திருத்த பாருங்க. சாதாரண ஒரு நொடிப்பொழுதுல இந்த கருத்துக்களை சொல்லுவாங்க. அது மாதிரி துணிச்சல் வந்து இதுவரை எந்த கவிஞருக்கும் இருக்க முடியாது. எப்படி பெரியார் ஒரு தனித்தன்மையானவரோ அதே மாதிரி அதே போல இந்த அருமை நம்முடைய கவிதை சூழல் கவிதை அவர்கள் கவிதை அவர்கள் சிறப்பா சொன்னார். ஒரே ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் வாழும் பெரியார்னு சொன்னார். நான் ரொம்ப கூட்டங்கள்ல சொல்லியிருக்கேன், பெரியார் எப்பவுமே வாழ்கிறவர், அவருக்கு எப்பவும் வாழ்கிறவர். இறந்தால்தான் அடுத்தவங்க சொல்றது. எனவேதான் வாழும் பெரியார், வாழும் கலைஞர், வாழும் அண்ணா என்று உங்களோட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணா எப்பவும் வாழ்வார், கலைஞர் எப்போ வாழ்வார், பெரியார் எப்போ வாழ்கிறார். ஆகவேதான் அவங்க வாழ்வது இன்னொரு போட்டி வர வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் தான் பெரியார் மாணவர்.
அதே மாதிரி கவிஞருடைய மாணவன் கவிஞரை அவர் முன்னாடி காட்டின மரியாதை பாருங்க, சாதாரண. ஆனா ரொம்ப வீரம் உள்ளவருக்கு அந்த வீரத்தை எப்படி காட்டுவார்? நகைச்சுவை உணர்வும் புரட்சி கவிஞர்கள் உண்டு. ஒருத்தர் எழுதி காட்டு, இந்தாங்க ஒரு மூணு வரி உங்களுக்கு தெரியும், நான் கூட கேட்டேன் ஒரு வரி. ஆர்மொழி திருவாரூர், ஆர்மொழி பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி. நடுவுல ஒரு வரி இங்க புலவர்கள் இருக்காங்க, சரியா ஞாபகம் வரல, காஞ்சியா திருவண்ணாமலையா பாரதி ஏதோ அப்படின்னு ஒருத்தர் இந்த மூணு வரியை எழுதி, ஐயா இந்த மூணு வரியில ஒரு கவிதை எழுதணும்னு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுட்டேன், இதை எப்படி முடிச்சு கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, நீங்க தான் ஒரு வரியில சொல்லணும்னு அவர் கொண்டு போய் இந்த கவிதையை எழுதி பார்த்தார். புரட்சி கவிஞர் கொடுத்தார். புரட்சி கவிஞர் பாடுறார். அவருடைய படிச்சார் பாருங்க, இந்த மூலத்துக்கு கோபம் தாக்க முடியல உடனே என்பது முட்டாள்தனமான கருத்து என்று நான் முடிக்கிறேன் முடிச்சார். பகுத்தறிவு பொதுவாக முட்டாள்தனமான கருத்து, இதுதான் அவருடைய கவிதையை முடிச்சார். அது மாதிரி புரட்சி கவிஞர் ரெண்டு வேகம் தான் பேசுவார். அவர் பெருமரியாதை இயக்கத்துக்கு வந்து கல்வி காலத்துன்னு தமிழாசிரியர் பார்த்த உடனே அவர் மேல ஒரே கோபம். யாருக்கு? இந்த மற்ற தமிழாசிரியர் தான். இவருக்கு ஒரு தனி செல்வாக்கு வந்தாச்சு. வந்த உடனே இவரை எப்படியாவது தீர்த்து கட்டணும், அதனால வெளியாகணும். இவர் வந்து மதத்தை எழுதிட்டு இருக்காரு, மதவாதிகள் நடத்தக்கூடியது, இதுல போய் மதத்தை எழுதியிருக்காரு. ஆகவே இவரை கொண்டு வந்து முக்கியமா இங்க தலைமைக்குரியவனாக ஆக்கியிருக்கிறார்கள். இங்க வந்து இவருக்கு திட்டங்கள்லாம் கொடுக்காத வாய்ப்பை புரட்சி கவிஞருக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல அவர் படிக்காத காலம். அப்போ உடனே போய் சொல்றாரு, வரி எழுதினார். அந்த வரிகள் எப்படி இருக்கும், அதுதான் நம்முடைய கவிதை புத்தர் அவர்கள் அந்த வரி எழுதுனா இவங்க எல்லாம் வந்து பேனாவை மயில கொட்டி எழுதுறதில்லை, கொள்கைகளை கொட்டி எழுதுறதுனால நெருப்பு துண்டுகளாக இந்த கவிதைகள், நெருப்பு துண்டுகள். புரட்சி கவிஞர் அப்படிதான் வறியோருக்கெல்லாம் கல்வியில் வாழ முதல்வர், வறியோருக்கெல்லாம் ஆண்டு விழா நடக்குது, பாதிரிமார்கள் வந்திருக்கிறாங்க, இந்த கல்லூரி பாதிரிமார்கள் கல்லூரி. அப்படி இருக்கும்போது புரட்சி கவிஞர் பணியாற்றுவர் எழுதுகிறார், வறியோருக்கெல்லாம் கல்வியின் வாழ வளர்வதில்லை மத குருக்களின் வேலையினர். எல்லாரும் சரி, இவர் நல்லா மாட்டிட்டாரு. அங்க பிரெஞ்சு பாதிரியா இருக்கு, ஆனா பிரெஞ்சு மொழி எழுதுவர் அவர் தமிழ் தெரிஞ்சிருக்கிறார். அவரு கோபப்படுவாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே அதை நிறுத்துறாரு. வறியோருக்கெல்லாம் கல்வி வாழை வரவிடவில்லை வரவிடவில்லை பல குருக்களின் மேலே அப்படின்னு உடனே அவரு நம்ம நாவலர் கூட சொல்லும் போது அடிக்கடி சொல்வாரு, தோன்றிய தோன்றியேண்டா யாரு அந்த கவர்னர் வந்து கோன்றியேன்னா பிரெஞ்சு மொழியில தொடருங்கள், மேலும் தொடருங்கள். இவர் ரெண்டு வருஷம் மேலும் தொடருங்க. பொதுவா பிரெஞ்சு மொழியில தோன்றியேன்னா நீங்க எதுவும் பிரெஞ்சு ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க. கண்டினியூ கண்டினியூன்னு சொல்றதுல சில வார்த்தைகளை வந்து சைலண்ட் ஆகுறீங்க. சைலண்ட் ஆகுனால பிரெஞ்சு வந்து கண்டினியூ சொல்றப்ப கோந்திரியே கண்டினியூ அப்படின்னு ஆஸ்பத்திரி இருக்கிற என்ன பண்ணுவாங்கன்னா ஒப்பிட்டாளர், ஆமா ஒப்பிட்டாளர் என்ற ஆஸ்பத்திரியை நீட்டு சில சில எழுத்துக்கள் சைலண்ட் ஆகுதுன்னா பிரெஞ்சு ஆயிடும். அதுதான் மிக முக்கியம். ஆகவே அந்த அடிப்படையில மிக முக்கியமா சொன்னோம்னா வறியோருக்கெல்லாம் கல்வியில் வாழ வரவிடவில்லை பல குருக்களின் மேலே நறுக்க தொடர்ந்து அந்த பீழை நாடெல்லாம் வாய்ந்தது கல்வி தீர்வாய். எழுதி அன்னைக்கு எழுதி கடைசி வரையில அந்த கொள்கை கடைசி வரையிலே பெரியாருக்கு அரணாக இருந்தவர். பெரியார் எப்படி சொன்ன கருத்துக்களை சொன்னாரே, திராவிடர் திருமண திட்டம், சுயமரியாதை திட்டம், இது அத்தனை சொல்லிட்டு கடைசியில ஒருவருக்கு ஒருத்தி என்று திருமணம் குறைதான் ஒழிதல் வேண்டும் எழுதினார். பெரியார் சொன்னதிலேயே பல பேர் இன்னும் இருக்க முடியாது அந்த தத்துவம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்தாரு. அப்படிப்பட்ட புரட்சி கவிஞர் அவருடைய விழா தமிழ் மொழிக்காக அறம் சேர்த்து, அதுதான் வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்க்கை உயர்ந்தபின் நம் செயலை ஒழித்தார், நாம் ஒழுக்கங்கள் பற்பல ஒழித்தார், நாம் உணர்ந்தோம் இன்றைக்கு அவர் வந்து விழித்தார் என்று சொல்லக்கூடிய அளவே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜாதி இருக்கின்றது என்பாரும் இருக்கின்றார்கள். ஒரே வழி இருக்கவே உலகா உலகம் ஜாதி இருக்கிறது என்பாரும் இருக்கிறார்கள். இன்னமும் ஒரு காலத்துல சங்க காலம், இப்ப ஜாதி சங்க காலம், அதுதான் மிக முக்கியம். அதுவும் புதுசு புதுசா வந்து கூறாங்க. அப்ப இருக்கும்போது ஜாதி வாரி கணக்கெடுக்கணும்னு சொன்ன உடனே அது வந்து ஐயோ ஜாதி ஜாதி இப்படி சொன்னாங்க. இந்த விழாவில என்ன பெரிய மகிழ்ச்சி என்றால் நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி திராவிட இயக்கம் அன்று முதல் இன்று வரையில திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டு வந்த ஒரு செய்தி ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இதோ ஒரு புத்தகம் இருக்கிற இருபது ரூபாய் தான். இந்த புத்தகத்தை நீங்கள் இங்க கொண்டு வருவார்கள் தோழர்கள், பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும் என்ற வரலாறு இருக்கிறது கூறாங்க. இன்றைக்கு என்ன பண்ணாங்க? மிக முக்கியமான ஒரு ஆங்கில நாளேடு அந்த தலையங்கத்தில் இதே இன்றைக்கு மோடி அறிவித்திருக்கிறாரு. இவர் என்ன சொன்னார்? இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறவர்கள் யாருன்னு கேட்டால் அர்பன் நக்சல்கள், அர்பன் நக்சல்கள், நகர்ப்புற நக்சல்கள் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு முதல் நகர்ப்புற நக்சல் யார் இருக்கிறாங்கன்னா அங்கதான் இருக்காங்க. எல்லாரும் பரவாயில்ல, நாங்க வரவேற்கிறோம். இதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் இந்த கொள்கையை ஒரு காலத்தில் ஆயிரம் காலத்தின் பயிர், இதை யாரும் அசைத்து விடலாம் ஒழித்து விடலாம் என்று நீங்கள் நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு இங்க வந்திருக்கிறோம். இந்த அரங்கத்துல இந்த மிக முக்கியமான அறிவு அரிய அரசியல் அறிஞர்கள் இருக்கிற இடத்துல புலவர்கள் பெரும்பாலும் போட்டிருக்கக்கூடிய இந்த இயக்கத்துல இந்த அறிவிப்பு ரொம்ப மிக முக்கியமானது. ஒன்றிய அரசு அறிவித்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வரவேற்கிறோம். இந்த தீர்மானம் வரவேற்கிற நேரத்தில் கால வரையறை செய்வதுடன், ஏன்னா மோடி அறிவிப்பார், கால வரையறை இருக்காது. இந்த மகளிருக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கூட நிறைவேற்றாங்க, ஆனா இன்னும் நடைமுறையில வரல. ஆகவேதான் கால வரையறை செய்ய வேண்டும். இந்த அரசியல் சட்டத்தில இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவுல ஏழாவது அட்டவணையில அறுபத்தி ஒன்பதாவது ஐட்டமாக ஒன்றிய அரசினுடைய அதிகாரமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி இது நடைமுறையிலே வந்தாச்சு. இதுக்கு உடனே இன்னும் சில பேர் இருக்காங்க. சில பேர் கார்பரேட் சமூக ஆஹ் நீதிக்காக ஆளுங்க, மற்றவர்களெல்லாம் கார்பரேட் கிடையாது. உங்களுக்கு மட்டும்தான் சொல்லக்கூடிய அவர்கள் ஒருத்தர் சொல்ற என்னன்னா, திமுகவுக்கு இந்த உரிமையே கிடையாது. திமுகவோ திகாவோ, திமுகனாலே திகாவா, அதுல ஒரு சந்தேகம் இல்லை. ஏன்னா திகாவுக்கு இந்த வார்த்தை எழுத முடியாது. திகா போட்டுதான் மூவாவை உள்ள கொண்டு வருவதே விரும்புகிறார். அதே மாதிரி திமுக சொல்ற அவருக்கு ஸ்டாலினுக்கு உரிமை இல்லை. ஏன் ஸ்டாலினுக்கு உரிமை இல்லாத வேணும்னா அவர் செஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனையில எப்படி ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து போராடி கொண்டு காங்கிரஸ் அது முன்னால காங்கிரஸ் ஏழு இருந்தது. ஆனால் இவருடைய தலைமையில பழைய தவறுகள்லாம் திருத்தப்பட்டு சமூக நீதியினுடைய காங்கிரஸாக இன்றைக்கு காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மிக முக்கியமானது ஜாதிவாரி கணக்கெடுப்புல என்ன செய்ய வேண்டும் என்றால் கால வரையறை செய்வதுடன் அதற்காக பட்ஜெட்டரி ப்ரொவிஷன் மீறியும். ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே இருக்காரு. நாடாளுமன்றத்துக்கு அவர்கள் இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்த நேரத்தை தூக்கி இருக்கிறோம், இந்தியா ஒன்றுபட்டிருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அதெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் சொல்ல முடியாது. ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் அறிந்ததும் அரசியலுக்காக இருக்கலாம். பீகார் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆராய்ச்சிக்கு நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பா இருக்கிறது எப்படியோ. ஆனால் ஒரு காலத்துல மற்றவர்களை பார்த்து அவர்கள் கேலி செய்தார்கள், குற்றம் சுமத்தினார்கள். இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் சோறுக்கரையை வழிச்சு போடணின்னு சொன்ன பழைய கணவன் மாதிரி இன்றைக்கு நடந்திருக்கிறது. வரவேற்கிறோம். நாங்கள் அதை பற்றி அதுக்கு மேல இல்லை. மற்றவர்கள் எங்களுக்கு தான் உரிமை, எங்களுக்கு தான் உரிமைன்னு சொல்கிறார். ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, வெற்றிக்கு ஆயிரம் பேர் உரிமை கொண்டாடுவார்கள், தோல்வி அனாதையாக தான் இருக்கும் என்று ஒரு பழமொழி. ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், மிக முக்கியம். கடைசியாக இன்னும் சில நிமிடங்கள் இருக்கின்றன. ஒரே குடியரசு நூற்றாண்டு அவர்கள் மிக அழகாக சொன்னார். விடுதலையை பார்த்தீர்களானால் இந்த குடியரசு மே இரண்டாம் தேதி கடலூர்ல, அதுக்கு எனக்கு ஒரு தனிப்பெருமை என்னன்னா, என்னதான் உலக பார்வை இருந்தாலும் இந்த உள்ளூர் பார்வை போகாது எங்களுக்கெல்லாம். ஆகவே கடலூர்காரன் எங்கள் கடலூர் ஞானியார் அடிகள் தான் குடியரசை துவக்கி வைப்பதற்காக மே இரண்டாம் தேதி வந்தார். தன்னை பெரியார் அனைத்தையும் ஒன்றிணைந்து அனைத்தையும் ஒன்றிணைந்து அனைவருக்கும் வேதாலயம் அகற்றி ஆரோ அருப்பசி எவருக்கும் ஆற்றி. இதெல்லாம் யாருடைய தத்துவம்? குடியரசுடைய மாற்றம். முதல்ல இருந்த பாட்டு. இதை பார்த்து எனக்கு ஆசிரியர் எஸ் இஸ்மாயில் அவர்கள் தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவர் என்னை பார்த்து படிச்சு காட்டினோடனே, ஏப்பா யார் எழுந்து வள்ளலார் பாட்டு மாதிரி இருக்காரு. அவர் கவிஞர்கள் என்றார் பெரியார்கள். அந்த கவிஞர்கள் எழுதினார் என்று சொன்னோம். அப்படிப்பட்ட அந்த குடியரசுல ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் கொஞ்சம் சொல்லி நான் சொல்லணும், அவருக்கு நேரம் வேணும். ரெண்டே ரெண்டு செய்திகள் என்னன்னா, பெரியார் எதை ஐயா சொல்றாரு குடியரசுல ஒவ்வொரு ஆண்டு பத்தாண்டு வரையில புரட்சிக்கு வந்து குடியரசு வாழ்க்கை எழுதி கொண்டே இருந்தார். அதுவே ஒரு தனி ஒரு பாடங்கள் தொகுப்பாக வந்து அதுவே பல்கலைக்கழகங்களிலே பிஹெச்டி ஆராய்ச்சியாக முடித்து ஒரு அம்மையார் தனி புத்தகம் எழுதியிருக்கிறார் தகவலுக்காக. இது மிக முக்கியம். எதை கண்டு ஐயா பெரியார் இருக்கிறார் குடியரசுல, எதை கண்டு எதை கண்டிக்கவில்லை என்பது ஞாபகத்துக்கு வரமாட்டேன் என்கிறது. இன்னமும் ஏதாவது எழுதலாம் என்றால் அவன் முதல் தடை கண்டது. இன்னமும் ஏதாவது எழுதலாம் என்றால் பேசலாம் என்றாலும் வாயை திறந்தால் கண்டிக்கவும் வையவும் துக்கப்படுமான நிலை ஏற்படுவதை ஒழிய வேறில்லை. கண்டிக்கத்தகாத இயக்கமோ திட்டமோ அபிப்பிராயமோ என் கண்களுக்கு படமாட்டேன் என்கிறது. எனவே நாம் சுருக்கமாக ஒரு பட்டியல் போட்டால் பெரியார் இந்த குடியரசுல யார் யாரை கண்டித்தார் சொல்ற, ஒண்ணு அரசியல் இயக்கம், ரெண்டு அரசியல் தலைவர்கள், மூன்று மதம், நாலு மத தலைவர்கள், பத்து மத சடங்குகள், ஐந்து குருக்கள், கோவில், சாமி, வேதம், சாஸ்திரம், புராணம், ஜாதி, அரசாங்கம், உத்தியோகம், நீதிமன்றம், நீதிமன்ற நடுவர், ஆட்சி குடும்ப அலுவலகங்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முறை, தேர்தல், கல்வி, பேராட்சியம், காங்கிரஸ் அதை போல வேலை செய்த நண்பர்கள். இருபத்தி ரெண்டு விஷயம். இந்த இருபத்தி ரெண்டு பட்டியல் போட்டிருக்கிறார். இப்படி ஒரு புரட்சிகரமான ஏடு. அந்த ஏட்டில் இருந்த பணியைத்தான் நம்முடைய மாணவர் சுயமரியாதைக்காரரான கலைஞர் குடியரசு குருகுலம் என்று சொல்லி குருவடித்தார். அந்த குருகுலத்திலே இருந்தார். இவ்வளவு பெரிய ஆட்சி செயல்திறன் வளர்ந்திருக்கிறது. அண்ணா குடியரசு ஏட்டிலே விடுதலைக்கு அந்த காலகட்டத்திலே ஈரோடு போயிருந்தார்கள். இதெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய ஒப்பற்ற வரலாறு. இன்னும் சொல் ஏராளம் இருக்கிறது என்றால் நேரம் நெருங்கிவிட்டது, கட்டுப்பாட்டை மீறக்கூடாது. ஆகவே இதோடு வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி செலுத்தி நம்முடைய இந்த திட்டம் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, இன்னைக்கு அவர் வரும்போது எதிர்கட்சி எம்பியா வந்தார், கொள்கை பரப்பு செயலாளராக வந்தார், கல்வி நிலையங்களுடைய காப்பாளராகவும் நிரந்தர அமைப்பாளராகவும் ஏற்பாட்டாளராகவும் நிறுவனராகவும் வந்தார்கள். திரும்பி இந்த நேரத்தில் போகும்போது உலக புரட்சி கவிஞர் விழாவுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக இன்றைக்கு அமைக்கப்பட்டு இந்த விழாக்கள் உலகம் முழுவதும் நடப்பதற்கு அவர் கொஞ்சம், ஏன்னா என்னுடைய வயது கூட எனக்கு உற்சாகம் இருக்கு, இருந்தாலும் வயதுக்குரிய கோளாறுகள் பொறுப்புகள் இருக்கும். ஆனால் இவர்களை போன்றவர்கள் முன்னெடுத்து நல்லவற்றை ஒப்படைக்கணும்ன்றோம், இன்னைக்கு ஒப்படைத்திருக்கிறோம். முன்னேற்றங்கள், வேகமாக செல்லுங்கள். புரட்சி கவிஞர் மூலமாக தமிழ் மொழி உலகமெல்லாம் பரவட்டும். எனவே உலகலாம் என்று எடுத்து அறிவிக்கிறது. அது இன்றைக்கு நாங்கள் உலகலாம் என்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். நாங்கள் கேட்கிறார்கள் கிடையாது, ஆனால் செயல்கிறார்கள். ஆகவேதான் அதை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க புரட்சி கவிஞர், வளர்க திராவிட வெல்லட்டும் முதல்வர். அவருடைய பணிகளுக்கு என்றும் துணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.